ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதனாலேயும் கூட ஆண்டவர் கொடுத்த வார்த்தை சுருக்கமாக பகிர்ந்து கொள்கிறேன். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய எப்படிப்பட்டவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தலைப்பில் தேவனுடைய வார்த்தையை பார்ப்போம். முதலாவதாக 2 கொரிந்தியர் 5:17 வாசிக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் கிறிஸ்துவுக்குள் வந்த பின்பு புதிய சிருஷ்டியாக தேவனுடைய பிள்ளையாக, அது மாத்திரமல்ல, நாம் இயேசுவை போல தேவனுடைய நீதியை பெற்ற நீதிமான்களாக, பரிசுத்தவான்களாக, நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக நாம் காணப்படுகிறோம். நாம் பழைய பாவம், சாபம், குறைவெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆகையால் கிறிஸ்து இயேசுவுக்குள் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகளை எல்லா காரியத்திலேயும் தேவன் புதிய ஒரு காரியத்தை நமக்கு செய்கிறார். ஆகையால் இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆவிக்குரியவர்கள், ஆவிக்கு ஏற்றபடி சிந்திக்க வேண்டும். ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமும், மாம்ச சிந்தை மரணம் என்று ரோமர் 8:6 வாசிக்கிறோம். ஆவியின் சிந்தை என்றால் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தைக்கு ஒத்து நாம் சிந்திக்க வேண்டும். நாம் தேவனுடைய வார்த்தைக்கு ஒத்து சிந்திக்கும் போது ஜீவன் என்றால் எல்லா நன்மைக்கும் அடையாளமாக இருக்குது, எல்லா நன்மைக்கும் ஆசீர்வாதத்துக்கும் அடையாளம். மரணம் என்றால் எல்லா தீமைக்கு காரணமாக உள்ளது. ஆகையால் மாம்சத்தின்படி என்றால் நம்முடைய ஜென்ம சுபாவத்தின்படியாக நாம் காண்கிற, பார்க்கிற, உணர்கிற காரியத்தை நாம் பேசக்கூடாது. தேவ வார்த்தை என்ன சொல்கிறதோ அதை நாம் விசுவாசித்து வாயில் அறிக்கை செய்யும்போது நம்ம ஆவிக்குரியபடி நாம் சிந்திக்கிறோம், பேசுகிறோம். ஆகையால் ஆவியின் சிந்தை ஜீவனும் சமாதானமும். இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்ம தேவனை குறித்த உயர்ந்த ஒரு எண்ணம் உடையவர்களாக உலகத்தில் வாழ வேண்டும். தாவீது ஆண்டவரை அறிந்த பின்பு தாவீது தேவனை குறித்த உயர்ந்த எண்ணம் உடையவராய் காணப்பட்டார். தாவீது ராஜாவாக்கப்பட்ட பின்பு தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும்படியாக அவர் ஆசைப்பட்டு அங்கே தாவீதுடைய நகரத்தை கொண்டு வந்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சவுலின் நாட்களில் தேவனை தேடாமல் போனபடியால் அவன் ஆண்டவருடைய பின்வாங்கி போனான், கர்த்தரை தேடவில்லை. ஆகிய தேவன் அவனை தள்ளிவிட்டு தாவீது ராஜாவாக ஏற்படுத்தினார். தாவீது தேவனை துதிக்கிறவனை காரணம் உடன்படிக்கை பெட்டியில் தேவ பிரசன்னம் இருக்குது.
பழைய ஏற்பாட்டில் உடன்படிக்கை பெட்டி அங்கே ஆசரிப்பு கூடாரத்தில் வைக்கப்பட்டிருந்தது. மகா பரிசுத்த ஸ்தலத்திலே அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்தது. அந்த உடன்படிக்கை பெட்டியிலே 10 கற்பனைகள், அந்த பெட்டியை மூடி இருக்கிற அந்த மூடியில் இயேசுவின் இரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கும். அது மாத்திரமல்ல, கிருபாசனத்திலே தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஆவியானவர் அங்கே தங்கியிருப்பார். விதமாக அந்த உடன்படிக்கை பெட்டி அங்கே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே அந்த ஆசரிப்பு கூடாரத்திலே காணப்பட்டது. இஸ்ரேல் மக்கள் பிரயாணப்படும் போது அந்த உடன்படிக்கை பெட்டியை முன்னே அங்கே லேவியர்கள் சுமந்து கொண்டு செல்வார்கள். அங்கே தேவனுடைய பிரசன்னம் முன்னே சென்றபடியால் இஸ்ரேல் மக்களுக்கு பாதுகாப்பு, பராமரிப்பு, யுத்தத்திலே வெற்றி எல்லாமே காணப்பட்டது. ஆகையால் மோசே தேவனுடைய செபிக்க, ஆண்டவரே உம்முடைய சமூகம் முன்னாலே செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்தை விட்டு கொண்டு போகாதிரும் என்று சொல்லி செபித்தான். என் சமூகம் உனக்கு முன்னே செல்லும், நான் இளைப்பாறுதல் தருவேன் சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆகிய தேவ பிரசன்னம் முன்னே சென்றபடியால் தேவ ஜனங்கள் தேவனுடைய பராமரிப்பையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். யுத்தத்தில் வெற்றி அடைந்தார்கள். அது மாத்திரமல்ல, கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படியாக 32 ராஜாக்களை அழிக்கும்படியாக தேவன் கூட இருந்து யுத்தத்தில் வெற்றியை கொடுத்தார். அதே ஆண்டவர் இன்றைக்கு நமக்குள்ளாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நமக்கு தேவனுடைய பெட்டியாக தேவ பிரசன்னத்தில் நமக்குள்ளே இருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை கண்டவன் என் பிதாவை கண்டான்னு சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய வார்த்தை இருந்தது, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய ஆவியானவர் இருந்தார். இயேசுவின் இரத்தம் பிதாவின் இரத்தமாய் பரிசுத்த இரத்தமாய் காணப்பட்டது. ஆகையால் ஆண்டவராக இயேசு நமக்குள்ளே இருக்கும்போது தேவனுடைய பிரசன்னம் நமக்குள்ளே இருக்குது. ஆகையால் தேவனுடைய பிரசன்னம் நமக்குள்ளே தங்கியிருந்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நாம் தேவனை துதிக்க வேண்டும். தாவீது தேவனை துதிக்கும்படியாக பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இசைக்கருவிகளை அவன் வைத்திருந்தான். தேவனை பாடி மகிமைப்படுத்த பாடகர்கள், அது மாத்திரமே இசைக்கருவி வாசிக்கக்கூடிய அநேகரை ஏற்படுத்தி கர்த்தரை துதிக்கத்தக்கதாக அவன் ஏற்படுத்தி இருந்தான். ஆகையால் ஆண்டவர் தாவீதை பற்றி சொல்லும்போது தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சொன்னார். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தபடியால் ராஜாவாகிய தேவனே நான் உம்மை துதிக்கிறேன் என்று சொன்னான். இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஆண்டவரை உயர்த்தி அவரை துதிக்க வேண்டும். கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும். தாவீது சொல்லும்பொழுது சில ரதங்களை குறித்தும் குதிரையை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அது தாவீது தேவனுடைய நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டபடியால் கோலியாத்தை முறியடிக்கும்படியாக தேவன் கிரியை செய்தார். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் தேவனுடைய நாமத்தை மேன்மையாக எண்ண வேண்டும். இயேசுவின் நாமம் என்னுடைய பாவத்தை மன்னித்துள்ளது. அந்த இயேசுவின் நாமத்தில் நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். அந்த இயேசுவின் நாமம் எனக்கு அதிகாரத்தை கொடுத்துள்ளது. அந்த இயேசுவின் நாமத்தினாலே நான் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி ஆண்டவராக இயேசு நாமத்தை நாம் மேன்மையாக எண்ண வேண்டும். ஆகிய இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஆவிக்கேற்றபடி நாம் சிந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக நாம் காணப்படுவோம். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாக இருக்க மாட்டார்கள் என்று வாசிக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆவிக்குரியவர்கள் ஆவிக்கேற்றபடி சிந்திக்க வேண்டும், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ள வேண்டும். ஆகிய அப்படி நடக்கும்போது தேவன் பிரியப்படுகிறார். பழைய ஏற்பாட்டில் தாவீது ராஜா தேவனை குறித்து மேன்மை பாராட்டியபடியால் தாவீதை ஆண்டவர் வந்து இவ்விதமாய் சொன்னார், நான் அவனை பூமியில் உள்ள எல்லா ராஜாக்களை காட்டிலும் பெரியவனாக்குவேன் என்று சொன்னார். என்னுடைய உடன்படிக்கை நான் பாதுகாப்பேன் என்று சொன்னார். ஆகையால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாவீதின் வம்சத்திலே பிறந்தார், தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். புதிய ஏற்பாட்டில் தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று சொல்லி கேட்டார்கள். ஆகிய தாவீதின் குமாரன் என்று இயேசு அழைக்கப்பட்டார். அந்த அளவுக்கு தாவீது இந்த உலகத்தில் தேவனுக்கு சித்தமானது செய்கிறவனாக, தேவ சித்தப்படி தேவனை சேவித்து தேவனுடைய காரியத்தை அவன் செய்து தேவனுடைய மக்களுக்கு நன்மை செய்தான். அது மாத்திரமல்ல, அவன் நிமித்தமாக தேவராஜா அங்கே இஸ்ரேல் தேசத்திலே பெரிய அமைதல், ஒரு ஆசீர்வாதம் காணப்பட்டது. ஆக இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் நாம் தேவனை துதிக்க வேண்டும். இருதயத்திலிருந்து இருதயத்தின் ஆழத்தில் கர்த்தரை துதிக்கிறோம். சங்கீதம் 34 வாசிக்கிறோம், கர்த்தரை எக்காலத்திலும் சோதரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்கும். ஆக இன்றைக்கி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க கர்த்தரை எப்பொழுதும் துதிக்க வேண்டும். எப்பொழுதும் என்றால் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமல்லாமல் மற்ற நாட்களிலும் தனிப்பட்ட முறையிலும் கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறபடி தேவனுடைய கிருபையை விசுவாசித்து கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை எனக்கு உள்ளது என்று சொல்லி வாயில் அறிக்கையிட்டு கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்வதாக, ஆரோன் குடும்பத்தார் சொல்வார்களாக என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே ஆண்டவரை துதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் அவர் நல்லவர் என்று வாயில் அறிக்கை செய்ய வேண்டும். அவருடைய கிருபை எனக்கு உள்ளது என்று சொல்லி வாயில் சொல்ல வேண்டும். அப்போ ஆண்டவர் கிருபையின் தேவன். தாவீதுக்கு ஆண்டு கிருபையாக ஆடு மேய்த்த தாவீதை ஆண்டவர் உயர்த்தி ராஜாவாக்கி அவன் தேவனுக்கு ஏற்றவனாய் காணப்பட்டபடியால் தாவீதின் சந்ததியில் இயேசு வந்தார். ஆகிய இன்றைக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் தேவனை உயர்த்தி நாம் துதிக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அது மாத்திரமல்ல, நம்முடைய எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆகிய தேவனுடைய உடன்படிக்கை பற்றி பழைய ஏற்பாட்டில் அங்கே கீரியாத் யாரியம் அங்கே அந்த பட்டணத்தில் ஒருவன் வீட்டில் இருந்தது. 3 மாதம் இருந்தபடியால் அந்த உடன்படிக்கை பெட்டி நிமித்தமாக அவனையும் அவன் குடும்பத்தையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகிய இன்றைக்கி ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கர்த்தரை தேடுங்கள், நித்தம் அவரை தேடுங்கள், அவர் சமூகத்தை நாடுங்கள் என்று சொல்லி சங்கீதத்தில் வாசிக்கிறோம். ஆக கர்த்தரை தேடுங்கள், தேவனை துதியுங்கள், தேவனுடைய சமூகத்தில் ஆவிக்கேற்றபடி வாயில் அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கை உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.